ஒரு புத்தியாயிருந்து உள்ளே என்ன உள்ளத்துல பார்க்கணும். கோயில் கோயிலா போனோம்னு கடவுள் தெரிவாரா? தெரியாரா? அங்க போறேன், இங்க போறேன், இங்க போறேன், அங்க போறேன், என்ன வாழ்க்கை. நான் ஐயாவை கும்பிடுறேன், புதுக்கிராம ஐயாவை கும்பிடுறேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்ப்போம். ஐயா நல்லா இருக்கு ஊர். என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஊர் புதுக்கிராமம் தான் ஐயா. நான் இதே மாதிரி பல இடங்களில் கேள்வி கேட்டிருக்கேன். ஆனால் ஒன்றும் கையை தூக்காது. நாலு குழந்தைங்க தூக்கும். ஆனா உங்களுக்கு ஐயா நிறைய கொடுத்துருக்கிறார். அது வரைக்கும் சந்தோஷம் தான் தாயே.
ஐயா உண்டு ஐயா.
நல்ல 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 நினைவோர்க்கு
நாளத்தனையானாலோ
பொல்லாங்கு வராது புவி மீதில்
வாழ்ந்திருப்பார்.
நல்ல நனவு. ஆண்டவரை எங்கே காணலாம்? கோவில் கோயிலாக போனவன கடவுள் கிடைப்பானா? சொல்லுங்க, கிடைப்பானா? அது கிடைக்க. இதே தடுத்து நிறுத்தி ஒரு கூட்டம் பேசணும் போறதுதான். எல்லா யாரும் பிள்ளைய போனா. ஆனா இந்து மதத்துல பிறந்தவன் தான் இப்ப சாமியை கும்பிடுறதுல கேள்விக்குறியா பார்ப்பான். ஆமா, அங்க சாமி இருக்காரா? அவர் தருவாரா? அவர் கும்பிட்டா நல்லா இருப்போமா? என்னத்தோ கும்பிட்டோம், எத்தனையோ கோயிலுக்கு போனேன். ஆமா, எல்லாம் கையை தூக்கணும்னு சந்தோஷம் தான். ஆனா நேற்று முதற்கிழமை நான் கிட்டத்தட்ட ஒரு 100 200 300 பேருக்கு சந்திச்சிருப்பேன். அதுல பாதி பேர் என்கிட்ட வரும்போது சொல்ற ஒரே வார்த்தை, ஐயாவை தான் ஐயா கும்பிடுவேன், ஆனா இந்த ஐயா கும்பிட்டு ஒரே சோதனை தான். ஆமா, என்னத்த கண்டேன் ஐயா கும்பிட்டு. ஆமா, கும்பிடாதவெல்லாம் நல்லா இருக்கான். ஊரடிச்சு ஒரே பச்சவன் கந்து வெட்டி வாங்கினமெல்லாம் நல்லா இருக்கான். நான் ஐயா ஐயான்னு ஐயா கோயிலே சுத்தி வரேன், ஆனா நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ தந்தா கடவுள், தரலன்னா எவனோ. இந்த நிலையை தான் நாம வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தோமே, அதே இறைவன் தந்த வரம்.
ஐயா உண்டு ஐயா.
அந்த வரம் தான் பெருசு. எத்தனையோ மிருகங்கள், எத்தனையோ பறவைகள் இருக்கிற ஆறறிவு படைத்த மனிதனாக உன்னை படைத்திருக்கிறானே, அந்த படைத்தவனுக்கு நன்றி மறவாதே.
நான் பெரிதென்று எண்ணாதே,
அண்டின பேரை அகல
அகல நீ தள்ளாதே,
சட்டம் மறவாதே,
தன்னளவு வந்தாலோ
நட்டம் காணாதே.
நாடாழ்வாய் என் மகனே.
இந்த பூமியில மனுஷனா பிறந்திருக்கோம்னா கடவுளுக்கு நன்றி சொல்லு. அவன் கொடுத்திருக்கிறான். ஐயா சாதாரணமான இறைவன் அல்ல, புது கிராமத்தில் இருக்கிற அற்புதமான இறைவன், ஏனோதான கடவுள் அல்ல. இந்த கலியுகத்தின் ஒப்பற்ற தெய்வம் நம் ஐயா வைகுண்டர். அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அரகேரா என்ற சொல்லை
கரையேறா பாவி நீசனும்
அறியவும் மாட்டான் ஐயோ சிவனே.
சிவனே ஐயா.
சிவசிவ என்ற சொல்லு
அவகேட நீசனுக்கு
தெரியவும் மாட்டான் ஐயோ சிவனே.
சிவனே ஐயா.
சிவசிவா அரகரா என்ற தாரக மந்திரம் நாராயண பரம்பொருள் நமக்காக தந்தவர். அவர் யாரோ அல்ல, பத்தவதாரம் பிறந்த
பாதைகளை சொல் மகனே.
ஆலிலை மேல் பள்ளி கொண்ட
அருமை சற்றும் அறிவாரில்லை.
எங்களுக்கெல்லாம் அகிலத்திற்கு மொதமா ஐயா சொல்லியிருக்கிறார், 10 அவதாரம் பிறந்த பாதைகளை சொல்லுங்கடா. அன்னை காவி கட்டின பண்டாரம், பணிவிடக்காரன், பாட்டுக்காரன், ஏடுவாசிப்புக்காரன், பாரணக்காரன், எதை சொல்லணும்? 10 அவதாரம் பிறந்த பாதையை சொல். இந்த 10 அவதாரம் எடுத்தவன் தான் இன்னைக்கு புது கிராமத்தில் இருக்கிறார், பகவான் வைகுண்டமாக வந்திருக்கிறார் என்பதை சொல். அதை விட்டுக்கிட்டு எங்க பாட்டை எங்க தாத்தன் அவர் கல்யாணம் பண்ணாரு, பிள்ளைய பார்த்தாருன்னு பொய்யான வர்றாரு சொல்லாதே. அவன் சாதாரண அல்ல, சிரிப்பாரோடு நான் இருப்பேன்,
நகைப்பேன் நக்கருப்பேன்
அக்கா கள்ளனோடு நான் இருப்பேன்,
பெண் காட்டி கொடுத்திடுவேன்.
குடியிருந்து கொலைகள் செய்வேன்.
கொலைக்கழுவில் ஏற்றிடுவேன்.
என்னடா வந்த உடனே நாராயண கொலை செய்வேன், களத்தறுப்பேன், நாக்கறுப்பேன், இப்படிப்பட்ட சாமிக்காரன் இவரு. அப்ப இவரை கும்பிடலாமா? பிடித்தவனோடு நான் இருப்பேன்,
அவனை பிள்ளை போலாக்கிடுவேன்.
எவ்வளவு அழகா பிடிச்சவன். நீங்க எல்லாம் பிடிச்ச பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொன்னீங்களே, நீங்க பிடிச்ச பிள்ளைங்க. அவரை நான் பிடித்தவனோடு நான் இருப்பேன், அவனை என் மடியில போட்டு பிள்ளையாக வளர்ப்பேனடா என்று சொன்ன கடவுள் ஐயா வைகுண்டர். அவருடைய நாமத்தை ஒருபோது மறைக்க கூடாது. அப்படி சொல்லணும். சொல்றீங்களா? ஐயா கும்பிடுறீங்களா? தலை மட்டும் ஆடுது, பதில் சொல்லணும். வாயை திறந்து எப்படி இருக்கணுமா ஐயா பிள்ளைங்க? விளக்கின் ஒளி போல
வீரத்தனமாயிருங்கோ.
எங்கே ஒரு நாமமிட்டவன் இருக்கிறானோ அந்த இடம் வெளிச்சமாக இருக்க வேண்டும். இருளை விலகிறவனா இருக்கணும். ஒரு ஐயா வழிக்காரன் ஒரு இடத்துல இருக்கிறான்னா அந்த இடம் இருள் விலகணும். அதுதான் ஐயாவுடைய திருநாமத்தை விட்டவர்களுடைய நாம மட்டும் வெள்ளை அல்ல, நம்முடைய உள்ளமும் வெள்ளை என்பதை காட்டுவதற்குத்தான் ஐயா தந்திருக்கிற தாரக மந்திரம்.